சாமியாடிக்கு கட்டு இருக்கும் அறிகுறிகள். அது என்னங்க கட்டு? கட்டு அப்படின்னா சாமியை கட்டிட்டாங்க, சாமியாடியை கட்டிட்டாங்க, சாமி பேச மாட்டுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு இது போன்று கட்டு இருந்தா எது மாதிரி அறிகுறிகளை சாமி காட்டி கொடுக்கும். அதுக்காண்டி சாமி வந்து அந்த சாமியாடியை கட்ட விட்டுறாது. செய்கிற ஒரு சில தீவினைகள் அந்த சாமியாடியை தாக்க விட்டுறாது, முடிஞ்சளவு காத்து நிற்கும். ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு கண்ணில் காட்டி கொடுக்கும்ல, அது ஒரு சில அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, இது போன்று ஒரு சில நேரங்கள் ஒரு நமக்கு சோதனை ஏற்பட்டாலும் அந்த சோதனையிலிருந்து நாம் அதை சாதனையாக மாற்றி நம்மளுடைய தெய்வத்தை மேலும் நாம் வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, எது மாதிரியான அறிகுறிகள்? அதாவது சாமியாடி அப்படின்னு வந்துட்டா இந்த உடம்புல சாமி வரும். அப்போ இந்த உடம்புல ஒரு மாதிரியான அறிகுறிகள் காட்டி கொடுக்கும். அது இல்லாம தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற நாம செய்யற செயல்பாடு இருக்குல்ல, அதுல ஒரு சில அறிகுறிகள் காட்டி கொடுக்கும். அது இல்லாம நாம இருக்கிற இடத்துல ஒரு சில அறிகுறிகள் காட்டி கொடுக்கும். எது மாதிரியான அறிகுறிகள்? அதாவது இது போன்று சாமி ஆடிகளுக்கு கட்டு இருந்தால் எது மாதிரியான அறிகுறிகள்? முதல்ல இந்த உடல்ல பேசுவோம், அடுத்து செயல்பாடை பேசுவோம், அடுத்து இருக்கிற இடத்த பேசுவோம். முதல்ல இந்த உடம்புல எப்படி தெரியும் அப்படின்னா, கனவுகள் மூலியமா தெரியும். எப்படி சொல்றது? தான் மேல வர்ற சாமியை கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த கட்டானது நம்மளை மனுஷனவே வந்து ஒரு கயிறை வச்சு கட்டுற மாதிரி ஒரு கனவுல காட்டி கொடுக்கும். அது இல்லாம உடல்ல வாய் திறந்து பேச முடியாம, கை காலை நகட்ட முடியாம, எழுந்து நடக்க முடியாம, எழுந்து நிற்க முடியாம, எந்த ஒரு உடல் ரீதியா எந்த ஒரு செயல்பாடும் செய்ய முடியாம கனவுல காட்டி கொடுக்கும். எது? இது மாதிரியான ஒரு செயல்கள் நடக்குது அப்படின்னு காட்டி கொடுக்கும். ஆனா அதை உடைச்சு எரிஞ்சிரும் அந்த சாமி. இருந்தாலும் உடம்புல இது போன்ற கா இது போன்ற கனவின் மூலியமாக உடம்புல அறிகுறிகள் காட்டும். சரி, நிஜத்துல எப்படி காட்டும்? நிஜத்துல எப்படி காட்டும் அப்படின்னா, நம்ம உடல் ரீதியா ஒரு சில காயங்கள் ஏற்படுறது, இரத்த காயங்கள் ஏற்படுறது. அது எப்ப ஏற்படும் அப்படின்னா, அந்த தெய்வத்திற்காக நாம ஒரு சில விஷயங்கள் நாம முன்னெடுக்கும் போது அதை தடுக்கிறோம், இந்த உடலை இந்த தேகத்தை தடுக்கணும் அப்படின்னு ஒரு சில காயங்கள், இரத்த காயங்கள் நம்ம உடம்புல ஏற்படுறது. இது ஒரு அறிகுறிகள், இது நிஜத்துல. அது இல்லாம செயல்பாடு, அடுத்து செயல்பாடு. இப்போ எப்படி செயல்பாடுல எப்படி ஒரு அறிகுறிகள் காட்டி கொடுக்கு அப்படின்னா, நானு நம்ம தெய்வத்திற்காக, நம்மளுடைய குலதெய்வத்திற்காக அல்லது சாமியாடிகள் அவரவர் குலதெய்வத்திற்காக செய்யப்படும் நல்ல செயல்கள் அங்க முட்டுக்கட்டை அங்க போடப்படும். எது மாதிரி முட்டுக்கட்டை? இந்த செயலை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டுக்கட்டை. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை நடக்கவே விடாம ஒரு சில ஒரு சில நபர்களோ அல்லது ஒரு சில தீய சக்திகளோ அந்த செயலை தடுக்கும். இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஒரு சாமியாடி இருக்காரு, அவர் தெய்வத்தை அவருடைய கோவிலை கட்டணும், கோவில் ரொம்ப சேதாரம் ஆயிருச்சு, கோவிலை நல்லபடியாக கட்டணும்னு ஒரு சில முயற்சி எடுக்கிறாருன்னு வைங்களேன். அந்த அந்த முயற்சி அங்கே நடக்காது. ஏதாவது ஒரு வழியில் அந்த அந்த எல்லைக்கு வந்து சேர பொருளை கூட சேர விடாது, அந்த அந்த எல்லைக்கு வர்ற வாகனத்தை கூட சேர விடாது, அந்த எல்லைக்கு வர்ற ஒரு சில பணத்தை கூட அந்த இடத்துல சேகரிக்க விடாது. இது போன்ற ஒரு சில அந்தந்த செயல்பாடுகளை முட முடக்கும் அறிகுறிகள் தான் இது மாதிரி நடக்கும். இது இல்லாம தெய்வத்துக்குன்னு ஊக்கமா, அதாவது தெய்வம் விரும்பியதை நாம செய்யணும் அப்படின்னா அதுல ஒரு சில தீ வினைகள், ஒரு சில தீய சக்திகளே வந்து எப்படி சொல்றது அப்படின்னா மறிக்கிறது. அதே சமயம் அந்த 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 சாமியை நம்ம அந்த எந்த தெய்வத்தை சொல்றோமோ அந்த தெய்வத்துக்கே வந்து ஒரு சில ஒரு சில சோதனைகளை கொடுக்குற மாதிரி காட்டி கொடுக்கறது. எப்படி அப்படின்னா, ஒரு சாமி நல்லா ஊக்கமா பேசணும் அப்படின்னு நாம நினைச்சு அந்த தெய்வத்துக்கு நாம நோக்கி நாம விரதம் பிடிக்கிறோம்னா அந்த தெய்வம் பேச விடாம அந்த தெய்வத்தை வாய் கட்டி இருக்க மாதிரி, அந்த தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு சோதனை, ஏதாவது ஒரு நரகல்ல இருக்கிற மாதிரி, ஏதா ஏதாவது ஒரு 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 அசுத்தம் சார்ந்த ஒரு இடங்கள்ல இருக்கிற போன்ற ஒரு சில கனவுகளையும் காட்டி கொடுக்கும். இது அந்த தெய்வத்தை நாம நினைச்சு தெய்வத்துக்காக செய்ய முற்படும் போது அந்த தெய்வம் ஏத்துக்கிற மனநிலை இது போன்று இருக்கு, சூழல்கள் ஏற்படுதுன்னு காட்டுறதுக்கு அந்த தெய்வத்தையே முன்னிறுத்தி ஒரு சில அறிகுறிகள்லாம் காட்டி கொடுக்கும். சரிங்க, இது மாதிரி எண்ணற்ற செயல்பாடுகள். அதாவதுங்க, நம்ம தெய்வம் அப்படின்னா நமக்கு எப்படி தேவை இருக்கு? இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது மூணு அடிப்படை தேவை இல்லை. இந்த அடிப்படை தேவையை கூட நாம நம்ம தெய்வத்துக்கு நாம செய்ய நினைச்சோம்னா அதை செய்யக்கூடாது. தெய்வத்துக்கு இது மாதிரி படையல், தெய்வத்துக்கு இது மாதிரியான காவு, தெய்வத்துக்கு இது இது மாதிரியான உடை, இது மாதிரி ஆபரணம், இது போன்ற அணிகலன், இது போன்ற ஆயுதம் அப்படின்னு நாம போகும்போது அந்த இடத்துல தடங்கள், அதை செய்ய விடாம முட்டுக்கட்டை, எதையுமே இது போன்று செய்ய விடாம ஒரு சில நிறைய பேர் இருக்காங்க. கோவிலை கட்டி போட்டு கோவிலை கட்டவே முடியல, யாரும் ஒன்றும் சேர மாட்டுறாங்க, ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி எந்தெந்த எந்த வேலையுமே செய்ய செய்ய முடியல, ரொம்ப காலம் ஆச்சு, தொட்ட வேலையை முடிக்க முடியல அப்படின்னு எவ்வளவோ எல்லைகள்லாம் இருக்கு. இது போன்ற சூழல்கள் வந்து இதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அப்போ அதெல்லாம் இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும்னு நான் கடைசியில சொல்றேன். சரிங்க, இது இல்லாம இது வந்து செயல்பாடு. சரி, இருக்கிற இடத்துல எது மாதிரியான அந்த சாமியாடிக்கு ஒரு கட்டு இருக்கு அப்படின்னா, இருக்கிற இடத்துல அது வீடாக இருக்கலாம், அல்லது நீங்க தங்கி இருக்கிற எந்த இடமாவது இருக்கலாம். அங்க ஒரு சில கூச்சல், ஒரு சில சண்டை, ஒரு சில சச்சரவு, ஒரு சில குழப்பம், ஒரு சில பொருளாதார பிரச்சனை, ஒரு சில ஆரோக்கிய குறைபாடு, இது போன்று அந்த எல்லையில காட்டி கொடுக்கும். இது காட்டி கொடுக்குது அப்படின்னா அந்த இருக்கிற இடத்துல, அந்த சாமியாடி இருக்கிற இடத்துல அவருக்கு இது போன்ற இடைஞ்சல்கள் வருது அப்படின்னு வர இருக்கு அப்படின்னு காட்டும். இது வந்திருக்கு அப்படிங்கிற அறிகுறிகளையும் நம்ம இதெல்லாம் யாரு காட்டி கொடுக்கறது? நம்ம மேல வர்ற சாமி, உங்க மேல வர்ற சாமி ஏன் காட்டி கொடுக்குது? இதெல்லாம் நடக்குது, இதுல இருந்து நீ உன்னைய சரி பண்ணிக்க அப்படின்னு நம்மளை தயார்படுத்துது, நம்மளை விழிப்புணர்வு ஏற்படுத்துது. அதனாலதான் இந்த அறிகுறிகளை காட்டி கொடுக்கறது கூட நம்ம சாமி. தெய்வத்தை எந்த கொம்பாதி கொம்பனாலும் முடக்க முடியாது. உண்மையும் நேர்மையுமா சாமியை சுமக்கிற எந்த சாமியாடியும் எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் உண்மையிலே தாய தெய்வம் ஊக்கமா சத்தியத்துக்கு நின்னுச்சுன்னா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, அவங்கள அசைக்க முடியாது. இது ஊரறிந்த உண்மை, உலகறிந்த உண்மை, இது இறை மரபு. அப்ப இது போன்று போலியாக சித்தரிச்சு போலியா ஒரு சில பொம்மைகளை உருவாக்கி இருக்கவங்கன்னா அது சாத்தியம். உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இது போன்று இன்னல்கள் வரவே வராது. அதுக்கு தான் இதெல்லாம் படம் போட்டு காட்டும், இந்த பாரு, இதெல்லாம் பாரு, இப்படி இருக்கு, இதுல இருந்து நீ சரி பண்ணிக்க அப்படின்னு எல்லாத்தையும் படம் போட்டு காட்டுறதுதான் அவங்க மேல நிக்கிற சாமி. அப்ப அதை புரிஞ்சுக்கிறணும். அதனால இது இப்படி தெரியுதே, அதனால நம்ம சாமி நம்ம கிட்ட பேசலையோ, நம்மளை செய்ய விடலை, சாமி இல்லை, நம்மளை வந்து உடல் உடம்பை முடக்குது, அதனால நாம இதுல இருந்து பயந்து நாம பின்வாங்கிடணும், நம்ம இதனால நம்ம குடும்ப குட்டி பாதிக்கப்படுது, நம்ம உடல்நிலை பாதிக்கப்படுது, அதனால இந்த இந்த செயலை நாம செய்யக்கூடாது அப்படின்னு பின்வாங்கிடக்கூடாது. ஏன் இந்த அழகான ஒரு விஷயங்களை யாருக்கு காட்டி கொடுக்கும் அப்படின்னா, உண்மையும் நேர்மையுமா சாமி யாருகிட்ட பேசுமோ அவங்க கிட்ட தான் காட்டி கொடுக்கும். இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது, மண்ணு மாதிரி இருப்பாங்க, மண்ணு மாதிரி எதுவுமே தெரியாது. சாமி இருக்கிறவங்க கிட்ட தான் இதெல்லாம் பேசுறவங்க கிட்ட தான் இத்தனை விஷயங்களை காட்டி கொடுக்கும். அதுக்கே தெய்வ சக்தி வேணும். அதுல நீங்க புரிஞ்சுக்கிறணும், தெய்வம் உங்களை விட்டு ஒரு கணம் கூட விலகாது அப்படின்னு. செய்யறவங்க காலத்துக்கும் செய்வாங்க, அதை பத்தியெல்லாம் இதை அச்சப்படவே கூடாது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, மடை மாற்றி திசை மாற்றி ஒரு சில குழப்பங்களை உருவாக்கி எவ்வளவோ பிரச்சனைகளை சூழ்ந்து நின்னாலும் எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிற வல்லமை சக்தி அந்த யாருக்கு இருக்கும்னா இயல்புலே அந்த சாமியாடிக்கு இருக்கும். அதனாலதான் அந்த சாமி அவங்க மேல வரும். அதனால எத்தனை தடங்கள், எத்தனை இடையூறுகள், எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் எல்லாத்தையும் மீறி அப்படியே கட்டே கட்டி இருந்தாலும் அந்த கட்டை உடைக்கிற வல்லமை யாருக்கு இருக்கணும்னா அந்த சாமியாடியோட மனோபலம், அந்த தெய்வத்தோட ஊக்கம், அந்த தெய்வத்தோட உற்சாகம். சரிங்க, இது போன்ற கட்டுகள் அறிகுறிகள் காட்டுதுன்னா என்ன பண்ணணும், இதை எப்படி சரி பண்ண முடியும்? ஒரே ஒரு விஷயம்தான், எந்த ஒரு விஷயத்திற்காக அங்கே கட்டப்படுகிறதோ அந்த விஷயத்தை ஊக்கமாக, உற்சாகமாக, சந்தோஷமாக நீங்க அந்த விஷயத்த முன்னெடுத்துக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணி போய்கிட்டே இருக்கணும். நீங்க முயற்சி பண்ண பண்ண உங்க சாமி படுத்திருந்தாலும் அது எழுந்து வந்து உங்க கையை தூக்கி கொடுக்கும், உங்களுடைய கரங்களை வலுப்படுத்தும், உங்க கால்களுக்கு வலு கொடுக்கும், உங்களுடைய எண்ணங்களை பட்டை தீட்டி அழகான அந்த சிந்தனைகளை செயல்பட வைக்கும். அதனால எப்பயுமே தெய்வத்தை சுமக்கிற, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் உயிரே போற சூழ்நிலையாக இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்காக, சத்தியமான விஷயங்களுக்காக எந்த ஒரு செயல் ஈடுபட்டாலும் அந்த செயல்ல இருந்து பின்வாங்க கூடாது. இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சாமியை அந்த சாங்கியத்தை காட்டி கொடுத்துரும். இது மாதிரி இருக்குடா, நீ இதை செய்டா, இது மாதிரி பெண் தெய்வத்துக்கு நீ உன் மேல ஒரு பெண் தெய்வம் வருது, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு நீ இதை செய்ய, இதுக்குந்தா இது போன்று தெய்வ கனிகள், எலுமிச்சங்கனி, ஊமத்தங்காய், அதே மாதிரி திஷ்டி பூசணி, அது மாதிரி மிளகா வத்தல், அது போன்று உப்பு, இது மாதிரி சின்ன வெங்காயம், இதே மாதிரி ஒரு தேங்காய், இது போன்று குங்குமம், இது மாதிரி எத்தனையோ பொருட்கள், மஞ்சள், அதே மாதிரி சாணி, இது போன்று எத்தனையோ பொருட்களை, ஊமத்தை இலை, வேப்பிலை, மாவிலை, இது போன்று தும்ப செடி, இது போன்று எத்தனையோ மூலிகைகளையும் எத்தனையோ சாங்கியங்களையும் அந்த சாமியே காட்டி கொடுக்கும். அப்படி காட்டி கொடுக்கலையா சாமிகிட்ட கோரிக்கை வைக்கணும், ஐயா எனக்கு இப்படி கண்ணில் காட்டி கொடுக்கு, இதுல இருந்து எனக்கு எப்படி சரி பண்ணணும், எனக்கு வழிமுறையை காட்டு, நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்க கோரிக்கை வச்சீங்கன்னா இதை காட்டினதுக்கு இதுக்கு வழிமுறையும் உங்க சாமியை உங்களுக்கு காட்டி கொடுக்க, அதுல இருந்து நீங்க அதை செஞ்சு நீங்க அதை சரி பண்ணிக்கிறணும். இதுதான் ஒரே வழி. எப்பயும் அதர்மத்தின் பக்கம் போகவே கூடாது. தப்பு செஞ்சுட்டே அவனை திருப்பி நாமளும் தப்பு செய்யணும், நம்ம போய் நாலு பக்கம் ஓடி அவங்க சொல்றதை நாம செய்யணுங்கிற எண்ணம் மட்டும் வரவே கூடாது. உண்மையும் நேர்மையுமா இருக்கிற சாமியாடிகளுக்கு அந்த எண்ணம் வரவே கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை இன்னைக்கு சாமியாடிகளில் கட்டு இருந்தா எப்படி அறிகுறிகள் இருக்கும், அதை எப்படி காத்து நிக்கிற வழிமுறைகள் என்ன அப்படி நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.